அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் ஜாதகப்படி வீட்டில் வாஸ்து குறைபாடு எந்த ஜாதகருக்கு இருக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். நம்ம இயல்பாகவே வாஸ்து குறைபாடு அப்படின்னாலே வந்து இந்த ராகுன்ற கிரகத்துடைய தொடர்புகள் நமக்கு உள்ள லிங்க் ஆகணுங்க. ஃபஸ்ட்டு விஷயம். இப்போ நம்ம வீடு, நிலம், வாகனம் இதெல்லாமே வந்து நம்ம நான்காம் பாவத்தை வந்து எடுத்து பேசுவோம். இப்போ உங்களுக்கு ஆய்வுக்காக நான் ஒரு ஜாதகத்தை ஸ்க்ரீனில் காட்டியிருக்கேன், இந்த டீட்டெயில்ஸ் பார்த்துக்குங்க. இப்போ இந்த டீட்டெயில்ஸின் அடிப்படையில் நான்காம் பாவத்துடைய தொடர்புகள் ராகுன்ற கிரகம் வந்திருக்குதுங்க. சரிங்களா? நம்ம பாரம்பரியமாக வந்து ஒரு பாரம்பரிய ஜோதிடத்தோட ஒரு மிக முக்கியமான ஒரு விதி என்ன அப்படின்னா, ராகு மற்றும் செவ்வாய் இந்த ரெண்டு கிரகங்கள் ஜாதகப்படி சேர்க்கை பெற்று இருக்குது அப்படின்னாலே அந்த ஜாதகருக்கு வந்து வீட்டில் வந்து வாஸ்து குறைபாடு, வாஸ்து குற்றம் உண்டு. இது வந்து நம்ம அனுபவமாகவே வந்து நிறைய ஜாதகத்தை செக் பண்ணியிருக்கோம். kp ஜோதிடத்தின் அடிப்படையிலும் நான்காம் பாவத்துடைய உபநட்சத்திரம் ராகுன்ற கிரகம் வந்தாலோ அல்லது நான்காம் பாவத்துக்குள்ள ராகுன்ற கிரகம் வந்தாலே அந்த ஜாதகருக்கு வீசில் வீட்டில் வந்து ஒரு வாஸ்து குற்றம், வாஸ்து குறைபாடு அப்படின்றது கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். இவங்க வந்து எத்தனை வீடு பார்த்தாலும் சரி, அவங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த தன்மை அப்படின்றது, அந்த வாஸ்துக்கு உண்டான தன்மை அப்படின்றது கரெக்டாக வந்து அவங்களுக்கு செட் ஆகாது அப்படின்றத பார்க்கலாம். எனவே நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்துலையும் கூட நான்காம் பாவத்துடைய அந்த உபநட்சத்திரம் ராகுன்ற கிரகம் வந்திருக்குதா அல்லது நான்காம் பாவத்துக்குள்ளே ராகுன்ற கிரகம் எதனா டெபாசிட் ஆயிருக்குதா அப்படின்றத கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய வீட்லேயும் அந்த வாஸ்துக்கு உண்டான அந்த குறை குற்றம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். இப்போ இந்த ஜாதகத்தில் வந்து பார்க்குற போது நான்காம் பாவத்துடைய உபநட்சத்திரம் ராகுவாக இருக்குதுங்க. இந்த ராகு அப்படின்ற கிரகம் வந்து ராகு வந்துட்டாலே ஒரு சின்ன குறைபாடு குற்றம் இருக்கும். ராகுன்ற கிரகம் வந்து இங்கே கன்னி ராசியில் விழுந்திருக்குது. ராகு செவ்வாய் ரெண்டுமே வந்து பிறப்பு ஜாதகத்தில் கிரக சேர்க்கையும் ராகு செவ்வாய்ன்ற கிரகம் சேர்ந்துருக்குது. இதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாஸ்துக்கு உண்டான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரக அமைப்பு. அதுக்கடுத்து ராகு என்னவா வேலை செய்வார் அப்படின்னா, ராகு வந்து இங்கே மீன ராசியிலேருந்து சனின்ற கிரகம் ராகுவை பார்வை செலுத்துதுங்க. ராகு சனியாகவும் செயல்படுவார். அந்த சனி வந்து இவங்க லக்கணத்துடைய தொடர்பில் வந்து எட்டாம் பாவத்திலிருந்து ரா சனி வந்து ராகுவை பார்க்குதுங்க. சரிங்களா? எட்டாம் பாவத்திலிருந்து ராகுவை சனி பார்வை செலுத்துறதால அந்த எட்டாவது வீட்டுடைய தொடர்புகளும் இவங்களுக்கு வந்து அந்த வீட்டில் வந்து வாஸ்து குறை குற்றம் அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.